பின்னாடி வந்த இன்னொரு பிளைட்டு நெருப்புக்குள்ள புகுந்து வந்து ட்ரக்கை சுட்டு தகர்த்தவன் ஹீரோ ட்ரக்கை காட்டு பகுதிக்குள்ள விட்டு ஓட்ட ஆரம்பிக்கிறாரு. ரெண்டு பிளைட்ல ஒருத்தன் மட்டும் வித்த காட்டுறேன்னு பிளைட்டை சாச்சு போட்டு பறந்துட்டே ட்ரக்கை நோக்கி சுட்டுட்டே வர ஹீரோ ஒரு சடன் பிரேக்கை போட்டு பைலட்டுக்கு ஒரு சாக்கு கொடுத்து ஒரு பிளைட்டு கதையை முடிச்சு விட்டுறாரு. அப்படியே இன்னொரு பிளைட் எங்கன்னு தேடி பார்த்துட்டு அவனை செத்துருக்கலாம்னு நினைச்சிட்டு அந்த உடஞ்சு போன பிளைட்டு மேலேயே ட்ரக்கை விட்டு ஏத்திட்டு கிளம்ப ஆரம்பிக்கிறாரு. அந்த காட்டோட முடிவுக்கு வந்ததும் ரெண்டாவது பிளைட்டு அங்க எதுவும் இருக்குதான்னு நல்லா செக் பண்ணி பார்த்துட்டு பின்லாந்தை நோக்கி கடற்கரையை ஒட்டி போக ஆரம்பிக்கிறாரு. பார்த்தா கடற்கரையோட பள்ளத்தாக்குக்குள்ள பிளைட்டை மறைச்சு ஓட்டிட்டு வந்திருக்கான் அந்த பைலட்டு. ஹீரோ கடற்கரையை ஒட்டி வரவும் அப்படியே பிளைட்டை மேல கொண்டு போய் ஹீரோவோட ட்ரக்குக்கு முன்னால வந்து சுட ஆரம்பிக்கிறான். அப்ப குண்டு தீரவும் பிளைட்டே போனாலும் பரவாயில்ல, ட்ரக்கை அழிக்காம விடக்கூடாதுன்னு பிளைட்டை ட்ரக்கை நோக்கி பறக்க விட்டுட்டு கரெக்டா பைலட்டு எஜெக்ட் ஆயிடுறான். உடனே ஹீரோ மரக்கட்டை கட்டியிருந்த ஒரு பெல்ட்டை சுட்டு அத்து விட்டுட்டு பிரேக்கை போடவும் ட்ரக்கு மேல இருந்த 4 மரக்கட்டை சரிஞ்சு முன்னாடி வர்றதுக்கும் பிளைட்டு ட்ரக்கு பக்கத்துல வரவும் சரியா இருக்கு. பிளைட்டு மரக்கட்டையில பட்டு அப்படியே ஒரு ஜம்பிங்க போட்டு பின்னாடி போய் விழுந்து சதறுது.
கீழே இருக்க லிங்கை தொட்டு இந்த படத்தோட முழு கதையும் தெரிஞ்சுக்குங்க.